ஹாய் நண்பா நண்பா நம்ம சேனலில் டியர் லாட்ரியும் கெஸ்ஸிங் பண்ணிட்டு இருக்கோம், கேரளா லாட்ரியும் கெஸ்ஸிங் பண்ணிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம வீடியோ வந்து போடுறோம் நண்பா. இன்னொன்று என்னென்னா, நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டு தொடர்ந்து வெற்றி எடுக்கிற நண்பர்கள் யாருமே ஒரு லைக்கு கூட பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலையும் வீடியோ போடலான்னு ஒரு ஆசை தான். நம்ம இதை பார்த்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு பேர் பார்த்தா கூட அதில் ஒரு ஐம்பது லைக்கு கூட வர மாட்டேங்குது நண்பா. ஆனால் பார்க்குறாங்க, ஃபுல்லாக வீடியோ எல்லாருமே பார்க்குறவங்க பார்க்குறாங்க, ஆனால் ஒரு லைக்கு கூட போட மாட்டாங்க நண்பா. அதுவே நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம வீடியோ தொடர்ந்து போட்டு நம்ம வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். லாஸ் ஆனதுன்னா நீங்கள் என்னை கேட்கலாம். நான் அதுமாரி லாஸாக கொடுக்குறதில்ல, ஃபுல் அண்ட் ஃபுல்லு வெற்றி எடுக்கிற மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன் நண்பா. நம்ம ஏன்னா நம்ம ஒரு நாலு பேருக்கு இது நம்ம கெஸ்ஸிங் தான் கொடுக்குறோம் நண்பா. அவங்க சரி அவங்க வெற்றி எடுக்கட்டும். ஏன்னா நிறைய லாஸ் ஆனவங்க மிகப்பெரிய அளவில் லாஸாலாம் ஆகிருக்கும். அவங்களாம் ஏதோ இந்த போர்டு ஆல் போர்டு இப்படி வச்சுனாச்சும் அவங்க வெற்றி எடுக்கலாம்னு தான் நண்பா நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் பார்க்குற நண்பர்கள் யாருமே லைக்கும் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைபரும் பண்ணுறதில்ல, ஃபாலோவும் பண்ணுறது ஃபாலோ பண்ணுறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல நண்பா. எந்த ஒரு கமெண்ட்டும் பண்ணுறதில்ல நண்பா. பார்க்கலாம் நண்பா. நானும் தொடர்ந்து வெற்றி எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். பார்ப்போம் நண்பா. சரி, பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் போர்டு அஞ்சு மூணு, ஆல் போர்டு எட்டு ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ அஞ்சு எட்டு ஒன்று அஞ்சு மூணு ஜீரோ மூணு எட்டு அஞ்சு ஜீரோ எட்டு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஏழு ஜீரோ ஆறு ஜீரோ. எனக்கு ஸ்டாக்னு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஆறு மூணு எட்டு ஒன்று ஒன்று எட்டு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு அஞ்சு ஒன்று நாலு மூணு ஏழு ஜீரோ ஒன்று எட்டு ஆறு ஜீரோ மூணு மூணு ஏழு அஞ்சு அஞ்சு எட்டு ரெண்டு. எனக்கு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ எட்டு அஞ்சு ஜீரோ ஒன்பது நண்பா. நல்ல ஒரு ஸ்டாங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பார்த்துட்டிங்கன்னா ஏ போர்டு ஏழு நாலு, ஆல் போர்டு ஒன்று அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஏழு அஞ்சு ஒன்பது ஒன்று நாலு ஏழு எட்டு ரெண்டு மூணு ரெண்டு எட்டு ஒன்பது எட்டு ஏழு ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு மூணு ஒன்று ஒன்று மூணு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டிங்கன்னா ஏழு மூணு அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ அஞ்சு மூணு எட்டு ஜீரோ நாலு அஞ்சு அஞ்சு மூணு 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 ரெண்டு மூணு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ஒன்பது மூணு ஒன்று ஒன்பது நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. ம் நல்ல ஒரு மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். நேற்று ஒரு நாள் நம்ம வீடியோ போடல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் நம்ம ரெண்டு நாளுமே ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். நம்ம சேனலில் நம்ம நல்ல வெற்றி தான் நண்பா கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும்.
நல்ல ஒரு இங்கே மெத்தடில் தான் நண்பா போட்டிருக்கேன். இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக ஃபாலோ பண்ணிட்டு விடுங்க நண்பா. உங்களுக்கு என்றைக்கு நம்பிக்கை வருதோ அன்றைக்கி நீங்கள் ப்ளே பண்ணி வெற்றி பெறலாம் நண்பா. ஆறு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங்க பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு எட்டு, ஆல் போர்டு நாலு ஆறு மூணு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஆறு மூணு ரெண்டு எட்டு நாலு ஏழு ஆறு ஏழு ஆறு ரெண்டு ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு அஞ்சு ஒன்று ஆறு நாலு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஏழு ஒன்று ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்க பாருங்கள் நாலு ரெண்டு ஏழு ஒன்பது ஜீரோ அஞ்சு அஞ் ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது ஜீரோ மூணு அஞ்சு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஏழு மூணு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு எட்டு எட்டு ஏழு ஒன்று நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. என் கணிப்பில் நல்ல ஒரு தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம இந்த மந்தில் வந்து நம்ம ஒரு ஆறு நாள் ஃபுல் பா ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துக்கணும் நண்பா. ஆறு நாள் இந்த மந்தில் மட்டும், இந்த மாதத்துலேயே மட்டும். இன்றைக்கி தேதி பதினொன்று தான். பதினொன்றாம் தேதிக்குள்ளே பத்தாம் தேதிக்குள்ளே நம்ம வீடியோ போட்டதில் தொடர்ந்து நம்ம பாக்ஸு வின்னிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒன்று டு ஒரு நாள் ஒரு பாக்ஸு கேரளா, இல்லைன்னா கேரளா வந்து தொடர்ந்து நாலு நாள் நம்ம ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கோம் நண்பா. நீங்கள் பாருங்கள், நம்ம வீடியோ ஃபுல்லாக போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். நம்ம நல்ல ஒரு வெற்றி தான் எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஆறு மணிக்கும் ஃபுல் பாக்ஸ் வெற்றி நம்ம எடுத்துருக்கோம் நண்பா. அதே மெத்தடில் தான் போட்டிருக்கேன். நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. எட்டு மணி எட்டு மணி டிஎல் ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். சி போர்டு ஆறு அஞ்சு, ஆல் போர்டு ஜீரோ மூணு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்று ஏழு ஆறு ஏழு ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்று ஒன்பது ஏழு ஆறு நாலு ரெண்டு நாலு ஒன்பது ரெண்டு ஒன்பது அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு ஜி எட்டு ஜீரோ ஜீரோ ஆறு ஆறு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. பாக்ஸான கெஸிங்க பாருங்கள் ஏழு ஜீரோ அஞ்சு மூணு எட்டு ஏழு ஒன் ரெண்டு ஒன்பது ரெண்டு மூணு ஒன்பது ஒன்று ஒன்பது ஜீரோ ஏழு எட்டு அஞ்சு ஜீரோ அஞ்சு ஜீரோ மூணு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோ மூணு எட்டு அஞ்சு ஒன்று நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஓகே, கண்டிப்பாக இருந்தால் மட்டுமே ட்ரை பண்ணிக்கோங்க நண்பா. மீண்டும் சொல்கிறேன், நம்ம சேனலில் தொடர்ந்து இன்னுமே தொடர்ந்து வீடியோ போடலாம் நண்பா. நம்மளை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. லைக் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் போடுற லைக் ஒன்று ஒன்றுக்கு தான் எனக்கு மோட்டிவேஷன் நிறையா ஆகும். ஏன்னா நான் உங்களுக்கு தொடர்ந்து எந்த ஒரு லாஸுமே கொடுக்குறதில்ல. உங்களுக்கு தொடர்ந்து நான் வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எனி ரெண்டு ஷோ இல்லைன்னா மூணு ஷோ உங்களுக்கு கம்பல்சரி ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்பிசி நம்ம இதில் அப்படியே நீங்கள் ஒரு ஒரு நானூறுரூவாய்க்கு நீங்கள் ப்ளே பண்ணுறீங்கன்னா ஒரு ஆயிரரூவா வர மாரி தான் நான் உங்களுக்கு வின்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போடலான்னு இருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் எனக்கு இப்போ நீங்கள் பார்க்குற நீங்கள் அது கீழே தான் லைக் பட்டன் இருக்குது, அதை கொடுங்க நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா.